BIGBOSS season 8 கொண்டாட்டத்தில் TVKக்கு ஆதரவாக கோஷமிட்ட BIGBOSS Raju. BIGBOSS நிகழ்ச்சியானது vijay டிவியில் 8 சீசன்களாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் வரவேற்பையும் எதிர்ப்பையும் பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சியின் முதல் 7 சீசன்களையும் நடிகர் கமலஹாசன் தொகுத்து வழங்கினார். தற்போது நடைபெற்ற இந்நிகழ்ச்சியின் 8வது சீசனை vijay சேதுபதி தொகுத்து வழங்கியிருந்தார். BIGBOSS நிகழ்ச்சியின் 8வது சீசன் அண்மையில் நிறைவடைந்திருந்தது. இதில் முத்துக்குமரன் டைட்டில் வின்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். BIGBOSS சீசன் 8இன் வெற்றியை கொண்டாடும் வகையில் BIGBOSS கொண்டாட்டம் என்ற நிகழ்ச்சி அண்மையில் vijay டிவியில் நடைபெற்றது. அதை BIGBOSS சீசன் 5இன் வெற்றியாளரான ராஜு தொகுத்து வழங்கியிருந்தார். இந்நிகழ்ச்சியில் ராஜு டைட்டில் வின்னர் முத்துக்குமரனிடம் பேசும்போது, ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி வாங்கிட்டு நம்ம கட்சிக்கு வந்துடுறீங்களா? எங்க கட்சி vijay டிவி, உங்கள் ஓட்டு vijay TVK, Vijay TVK என்று விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை குறிப்பிட்டு கோஷமிடுவதை போன்று செய்திருந்தார். இந்த வீடியோ தற்போது இணையத்தை கலக்கி வருகிறது. vijay ரசிகர்கள் தற்போது இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.